Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வெட்னஸ்டே வந்து லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வந்து நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே மெனுவோடும் பார்க்கலாம், ரெசிபியும் சேர்த்து நான் இதுலேயே ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காய் பொடி மாசுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டினது, கொஞ்சமாக துருவன தேங்காய். இந்த பக்கம் ரைஸ் வெந்துட்டுருக்கு. வாழைக்காய் வந்து வேக வச்சிட்ருக்கேன். நான் ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் எடுத்து தோலோடு வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி விட்ட முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கேன். பாதி தக்காளி மட்டும் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேருக்கு வைக்கிறேன். அதனால் வந்து அந்த மாதிரி வச்சுருக்கேன். நிறைய வெங்காயம் தக்காளிலாம் போட்டு. நீங்கள் கொஞ்சம் பேருக்கு வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் அதோட வெங்காயம் தக்காளிலாம் அளவாக சேர்த்துக்குங்க. பாப்பா அதுக்குள்ளே எழுந்து வந்துட்டாங்க. நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட வீடியோவோட லிங்க் வேணால் ப்ளே பட்டன் மாதிரி கொடுக்குறேன் பாருங்கள். கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடுறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஏழுலேருந்து எட்டு முட்டை வந்து சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து க உடச்சி சேர்த்துக்குங்க. மொத்தமாக உடச்சி ஊற்றிட்டுனா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அப்புறமா வந்து முட்டை வந்து நமக்கு தனித்தனியாக கிடைக்காது. என் பையனுக்கு காலையிலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா செகப்பரிசியில் செஞ்ச உப்பு உருண்டை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸுக்கும் அதே கொடுத்துட்டேன். இட்லி தோசை வந்து மிளகா பொடி வச்சு கொடுத்து அனுப்பியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வெனஸ்டே என் ஹஸ்பண்ட் வீட்டில் தான் இருக்கார். ஸோ அதனால் நான் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து செய்யலான்னா அவர் கடைக்கே போகவே இல்லை. அதுக்கப்புறம் சரி முட்டை வரைக்குமாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டை மட்டும் வாங்கி வந்து முட்டை குழம்பு வச்சிட்டோம். அப்புறம் நைட்டு மட்டும் ஏதாச்சும் வாங்கி வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. பாருங்கள், முட்டை எல்லாமே தனித்தனியாக வந்திருக்கு. வாழைக்காய் நம்ம வேக வச்சு பார்த்திங்களா, இந்த மாதிரி ரொம்ப குழைய வேகக்கூடாது. ஓரளவுக்கு ஆவி வந்து நீங்கள் நிறுத்திட்டு அதுக்கு இருக்கிற தோலை பீல் பண்ணிவிட்டு பீட்ரூட் சீவும் பார்த்தீங்களா, அதில் சீவி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் தட்டி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த தோல் லைட்டாக வந்து கத்தியில் கீறிட்டு எடுத்தாலே சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம பொடி மாஸ் மாதிரி, அதாவது பீட்ரூட் சீவுற மாதிரி சீவிக்குங்க. இந்த பொ பொரியல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். காரமே இல்லாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. மைல்டான ஒரு காரம் தான் இருக்கும். என் எங்கள் பாப்பாவே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க இதை. நான் தேங்காய், அதுக்கப்புறம் துருவின வாழைக்காவும் இதிலேயே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பச்சை வாசனை போனோடனே இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து உப்பும் சேர்த்துங்க. நான் பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். பதினொன்றரை மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. வாழைக்காய் பொடிமாஸ், உடச்சி விட்ட முட்டை குழம்பு, சாதம். குயிக்காக வந்து லஞ்ச் வந்து பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.